தனி மனித சுதந்திரமே கிடையாது. பேசினா பிடிச்சி உள்ளே வைப்பாங்க. ஏன் நான் பேசணும்?
நாங்கள் ஒரு காலத்தில் நினச்ச திமுக வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு, திமுக ஏன் தான் வந்ததுன்னு நினைக்கிறோம் இன்றைக்கெல்லாம்.
எங்களுக்கு ஸ்டாலினோட ஆட்சி பிடிச்சிருக்கு சார். எங்களுக்கு மேலீடு அவர் வந்திருந்தாங்கன்னா, காங்கிரஸ் வந்தால் இன்னும் ஸ்டாலின் எங்களுக்கு செய்வார்.
அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற கட்சி தானே இது.
9 மணிக்கு நிற்கிறோம், 10:30 மணி வரைக்கும் நிற்கிறோம் தெரியுமா? பஸ்ஸுக்கெல்லாம் ஒழுங்காகவே செயலில்லை. இவன் நல்லவன், அவன் நல்லவன், அவன் நல்லவன், எவனுமே நல்ல வேலை.
வாழ்வாதாரமே போச்சு தல எங்களுக்கு.
ஃபஸ்ட்டு இந்த ஜனங்க வந்து காசு வாங்குறதை நிறுத்தணுங்க, அப்போ தான் நாடு உருப்படும்.
ஆட்டோக்காரங்க ஓட்டுங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, அது நல்லா அவங்களுக்கே தெரியும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
திமுக அரசு வந்து பதவியேற்று 3 வருடம் ஆச்சு. அவருடைய ஆட்சி எப்படி இருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் திருப்தி தான்.
நல்லா இருக்கு.
நல்லா
பேசவே பேசாது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓவராலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நெகட்டிவ் தான் பார்க்குறாங்க. பாசிட்டிவ் என்ன இருக்கோ அதை பார்த்து கூட ஃபீட்பேக் கொடுக்கலாம்.
நான் ஆட்டோ தொழில் பண்ணுறேன், எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நஷ்டமாக தான் போயிட்டுருக்கேன்.
நல்லா தான் இருக்குது. ஃப்ரீ பஸ்ஸு, மகளிர் உரிமை தொகையெல்லாம் ஓகே.
எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை சார்.
நம்ம நாட்டுக்கெல்லாம் நிறைய நல்ல விஷயம்லாம் பண்ணுறாரு.
சூப்பராக இருக்குது. அவன் வந்து எங்களுக்கு ₹1 கொடுத்தது இல்லையே, ஸ்டாலின் வந்து தானே மாதம் 1000 ரூபா கொடுக்குறாரு, பஸ் வேறு ஃப்ரீ கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே என்ன வேணும் எங்களுக்கு? நல்லா இருக்காரு ஸ்டாலின் வந்தது எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
செம்மையாக இருக்கப்பா. ஐயோ
நல்லா தான் இருக்குது.
நோ கமெண்ட்ஸ், எனக்கு விருப்பமே இல்லை அது பேசுறதுல.
நிறைய விஷயம் நல்லா இருக்குது. நிறைய விஷயம் பன்னெண்டு பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருக்குது. திமுக எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை நல்லது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்தளவுக்கு நல்லது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஸ்டாலின் பஸ் விட்றாரு,
நேரத்துக்கு போக முடியல, ஃப்ரீயாக விட்றேன்ட்டு ஒரு பேச்சை விட்டுட்டு எங்கள் பஸ்ஸில் நாங்கள் போக முடியுதோ?
ஃப்ரீ பஸ் விட்றாங்க, பஸ் ஏதாவது நிற்கிதுங்களா சொல்லுங்கள்.
9 மணிக்கு நிற்கிறோம், 10:30 மணி வரைக்கும் நிற்கிறோம் தெரியுமா? பஸ்ஸுக்கெல்லாம் ஒழுங்காகவே செயலில்லை. ஒரு பஸ்ஸு ஒழுங்காக எனக்கு கோயம்பேட்டில் இருந்த பஸ்ஸு, நான் என் சென்னையில் பிறந்தவ, எனக்கு ஊருக்கு போகணும் அவசியம் இல்லை எனக்கு. ஆனால் ஊருக்கு போகிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு திருப்பதி கோவிலுக்கு போகணுன்னா இங்கேருந்து அங்கே போய் பஸ் ஏறணுமா? குழந்தை குட்டியை வச்சு நான் அவ்வளோ தூரம் போய் ஏறுவாங்க. இப்போ எதுக்கு இந்த பஸ்ஸு போகிறதுக்கு இப்படி பண்ணாங்க சொல்லுங்கள்? எல்லாத்துக்கும் தடை போட்டு தடை போட்டு அந்த இடம் அவங்களுக்கு தேவைப்படுதா? ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. கட்சி சரியில்லை. நாங்கள் ஒரு காலத்தில் நினச்ச திமுக வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு, திமுக ஏன் தான் வந்ததுன்னு நினைக்கிறோம் இன்றைக்கெல்லாம்.
எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி கூட எங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வந்தது.
எங்களுக்கெல்லாம் வரல சார்.
மாதம் 1000 ரூபாய் வருதுன்னா என் பிள்ளைக்கு இன்றைக்கி இப்போ 1000 ரூபாய் வந்துருச்சாமான்னு கேட்குது.
எல்லாம் வந்துச்சு சொல்கிறாங்க. எங்களுக்கு நான் ஒரு நாளும் வாங்கலை.
நீங்கள் 1000 ரூபாய் அந்த ரேஷன் கார்டை வச்சு உங்கள் மாமியார் வாங்கியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு எப்படி வரும்? இந்த பொங்கல் நிவாரண நேரத்தில் 6000 கொடுத்தாரு, 1000 ரூபாய் கொடுத்தாரு, பொங்கலுக்கு கொடுத்தாரு. நம்ம எல்லாமே வாங்கிக்கிட்டு அவரை குறை சொல்லக்கூடாது சார்.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல. எங்கிட்ட வரி வாங்குறாங்க, அது வாங்குறாங்க, அதில் தான் கொடுக்குறாங்க அவங்க. அவங்க ஒன்றும் எங்களுக்கு சும்மா செய்யலை.
பரவாயில்ல, அப்புறம் ரொம்பவும் அதுக்கும் ரொம்பவும் கொடுத்தாலும் ரொம்ப சோம்பேறி ஆகிடுவாங்களே. கரெக்டாக போதும், நிறைய இலவசம்லாம் கொடுத்தது கூட போதுங்கிறேன் நான்.
1000 ரூபா கொடுத்தா போருமா? ஒரு குடும்பத்தை ரன் பண்ண போருமா? 1000 ரூபா போருமா? நாங்கள் உழைச்சாதான் எங்களுக்கு சாப்பாடு. ஃபஸ்ட்டு இந்த ஜனங்க வந்து காசு வாங்குறதை நிறுத்தணுங்க. அப்போ தான் நாடு உருப்படும்.
ப்ளஸ்ன்னு சொன்னால் என்ன சொல்ல வரீங்க திமுக அரசு மீது?
ஓகே, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். கேர்ள்ஸ்க்கான சலுகைகள்லாம் இன்னும் நிறைய கொண்டு வரணும். ஸோ இந்த நைட் டைம் செக்யூரிட்டி எல்லாம் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னும் செக்யூரிட்டி கம்மியாக இருக்குன்னு I feel that.
எல்லா விலையும் ஏற்றிட்டாங்க. அரிசி விலைலாம் எவ்வளோ ஏறி இருக்கு தெரியுமா? ஒரு கிலோ அரிசி 75 ரூபா, 85 ரூபா. நல்லாவும் இல்லை.
எல்லாம் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, அதுதான் முக்கியம். நல்லா பண்ணணுங்கிற எண்ணம் இருந்ததுனாலே எல்லா காரியமும் நல்லா செஞ்சிடணும்.
நான் அதை பற்றி பேச நான் விரும்பப்படலண்ணே. வேஸ்ட்டுண்ணே எல்லாமே. அதாவது ஆன்லைனில் இப்போ வரானுங்க எல்லோரும் புதுசு புதுசாக அந்த அந்த ஆப்பு வரானுங்க, ரேப்பிடோ ஓலா கீலான்னு வரானுங்க. எங்களுக்கு ஒரு ரேட் ஏற்ற மாட்றானுங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி 12 ரூபான்னு கிலோமீட்டர் கொடுத்தாங்க. அன்றைக்கி என்ன பெட்ரோல் விலை, டீசல் விலை?
50 ரூபா, 60 ரூபா.
இன்றைக்கி என்ன 100 ரூபா ஒரு டீசல் விலை, பெட்ரோல் விலை. கேஸு இன்றைக்கி 80 ரூபா, 85 ரூபா. ஆனால் கிலோமீட்டர் மட்டும் ஏற்ற மாட்றாங்க. நாங்கள் எங்கே போவோம்? வாழ்வாதாரமே போச்சு தல எங்களுக்கு.
ரவுடிசம் அந்த இதெல்லாம் கொஞ்சம் பிடிக்கல. தீவிரவாதி கொலை அதெல்லாம் நிறைய நடக்குது. வன்முறை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன். கலவரம், விலைவாசி அதிகமாக இருக்குது, அதை கொஞ்சம் குறைக்கணும்.
ரவுடிஸ்ன்றாங்களே, ஸ்டாலின் போய் கத்தி கொடுத்தா எல்லாரையும் ரவுடித்தனம் பண்ண சொல்கிறாரு. நம்ம பெத்த பிள்ளைய நான் வச்சு சரியாக பார்க்க முடியல. ஸ்டாலின் வந்து பார்த்துக்கணுன்னா எப்படி பார்த்துக்க முடியும்? அராஜகம்னு எல்லா ஆட்சியிலையும் இருக்குது சார்.
என்ன எல்லாத்தையும் விலை ஏற்றிக்கினே இருக்கிறாரு. 250% வந்து டேக்ஸ் ஏற்றிட்டாங்க. அப்புறம் என்ன சொல்ல சொல்லுங்கள்.
நிறைய இந்த போதை பொருள் இது அதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத இதுதான் சொல்கிறாங்க.
அவன் அவன் போதையில் ஆடிக்கணும். காலையில் ஒரு இது எடுத்துகிட்டு வரப்போது போய் ஒரு பையன் வந்து இடிக்கிறான், தம்பி தள்ளி நில்லுங்க அப்படி கேட்க முடியல. ஒரு வார்த்தை செவ்விலே அடிக்கணும், அவ்வளோ கோவம் வருது. அவங்கவுங்க வீட்டில் நடந்தால் எவ்வளோ கோவம் வரும்.
பொது பொழுது அந்த இதெல்லாம் வந்து விட்டாங்க. இப்போ எல்லாம் பைக் டாக்ஸியும் எல்லாம் ஓன் போர்டு வண்டியை பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஆட்டோக்காரங்க ஓட்டுநர் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அது நல்லா அவங்களுக்கே தெரியும்.
கடந்த அதிமுக ஆட்சியோட இப்போ திமுக ஆட்சி பரவாயில்லையா?
எல்லா கட்சிக்காரன் அவங்கவுங்க சம்பாதிக்க தான் பார்ப்பாங்க. இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன்? அந்த மாதிரி இந்த கட்சி நல்லவன் அந்த கட்சி நல்லவன் இல்லை, எல்லாம் சம்பாதிக்க தான் சார் வராங்க.
அதுவும் எதுவும் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை சார். வேறு ஏதாவது மாற்றம் தான் நல்லாயிருக்கும். அவங்களும் எதுவும் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் பெருசாக செய்யல. தண்ணி தட்டுப்பாடு இருக்குது, பவர் ப்ராப்ளம் இருக்குது, என்னென்ன இருக்குது சொல்லுங்கள். எதுவும் ப்ராப்ளம் சால்வ் பண்ணலையே. சால்வ் பண்ண மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இவங்க அவங்கள குறை சொல்கிறா, அவங்க இவங்கள குறை சொல்லிட்டு இருக்காங்க. வேறு எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல.
அவங்கவுங்க வீட்டு குடும்பம் மட்டும் தான் பார்க்குறாங்க. கட்டி கட்சியில் எதுவுமே எல்லாரும் அவங்கவுங்க சம்பாதிக்க மட்டும் தான் பார்க்குறாங்க. இவன் நல்லவன் அவன் நல்லவன் அவன் நல்லவன் எவனுமே நல்லவன் இல்லை.
அதுவும் நல்லா தான் இருந்துச்சு, ஒன்றும் குறை இல்லை. அவங்களும் நல்லா தான் செஞ்சாங்க, இப்போ இவங்களும் நல்லா தான் செய்கிறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதான் ஜனங்களுக்கு வேலைவாய்ப்பு நிறையா கொடுக்கணும், அதான் முக்கியம்.
அதிமுக அரசு நல்ல அரசு தான் சார். என்னன்னாக்கா மோடிக்கு வந்து அடிமையாக இருந்தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதான் மாற்றி ஓட்டு போட்டோம் நம்ம. நானும் ஏடிஎம்கே தான். நான் மாறுறதுக்கு காரணம் அதுதான்.
மோடிக்கு வந்து அவங்க அந்த கட்சியை பணைய வச்சுட்டாங்க போய்ட்டு.
இப்போ வந்தால் சீமா வந்தாலும் அதே தான் பண்ணுவார், அதிமுக வந்தாலும் அதே பண்ணுவாங்க, திமுக வந்தாலும் அதே பண்ணுவாங்க. யாரும் நல்லது செய்ய மாட்டாங்க. முன்னோட காலத்துலலாம் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ஏக்கரா கணக்கில் இருந்துச்சு. சின்ன சின்ன வீட்டில் இருந்து எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க. இதே எம்ஜிஆர் இருக்க எல்லாருமே தான். இப்போ இருக்க காலத்துக்கு அவங்க சுற்றி அவங்க வீடை வாங்கிறாங்க, இடத்த வாங்கிறாங்க, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
தனி மனித சுதந்திரமே கிடையாது. பேசுனா பிடிச்சி உள்ளே வைப்பாங்க. ஏன் நான் பேசணும்?
வண்டி ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். வருஷத்துக்கு 50,000 60,000 செலவு பண்ணுறோம். அவங்க எதுவுமே இல்லாதையே பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறாங்க.
வாழ்க்கையில் நடுத்தரம் இருக்குது, வாழ்க்கை கஷ்டப்பட்டுக்கினே தான் இருப்பாங்க. திருடுவானா கொள்ளடிக்கிறானா அவன் வாழ்க்கையில் முன்னேறலாம். கஷ்டப்படுறோம், என்னைக்கு பார்த்தாலும் நாங்கள் இங்கே தான் நிற்போம்.
அதாவது இந்த சிஎம் போஸ்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு மேலே உட்கார மாதிரிண்ணா அது. ஸோ கொஞ்சம் கெட்டதும் பண்ணுறாங்க தான், நல்லதும் பண்ணுறாங்க தான். நல்லதும் நிறைய பண்ணுறாங்க, நிறையா நல்லதும் பண்ணுறாங்க.
இப்போ எல்லா ஆட்சியும் நடந்தது எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருந்தது. பெண்களுக்கு யாராவது செஞ்சாங்களா? 1000 ரூபா மாதம் அவர் போடுறாரு. அதான் இன்னொன்று பஸ் பார் வந்தவொடனே கொடுத்தாரு, வந்தவொடனே 2000 போட்டார். எல்லாமே எங்களுக்கு நல்லா தான் சார். அவரே வந்தால் ஓகே. சரி சார், இப்போ அம்மா இருந்தாங்கன்னு வச்சுங்க, ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, அவங்க செத்ததே என்னன்னு எங்களுக்கு இன்னும் தெரில. இறந்துட்டாங்க, ஏன் இறந்தாங்கன்னே தெரில. இப்போ திமுக சொல்கிறாங்க, விஜயகாந்த் இருக்கும் போது அம்மா கூட கட்சியில் கலெக்ஷன் வச்சுருந்தேன், அதனால தான் இறந்துட்டாங்க. நாங்கள் அப்படி தான் பொண்டாட்டி சொல்லிச்சு. இன்றைக்கி பொண்டாட்டி எடப்பாடி கிட்ட தானே போய் சேர்ந்துருக்கு. இப்போ அவர் வந்து ராமதாஸ் என்ன சொன்னார், மோடி வந்து நாட்டை வீணாக்கிட்டார். இப்போ ராமதாஸ் ஏன் போனார் மோடி கிட்ட? அப்போ பணம் தானே, எல்லாத்துக்கும் பணம். ஸ்டாலினை நாங்கள் தேடலாம் சார். கோபால்புரம் போனால் கதவை தட்டினா எங்கள் ஐயா இங்கே இருக்காருன்னு அர்த்தம். மோடியை நான் எங்கே போய் பார்க்கறது, ஜெயலலிதாவை எங்கே பார்க்கறது, எடப்பாடி எங்கே போய்? அவர் சுற்றி சுற்றி சென்னையை விட்டு போக மாட்டேங்குது. எனக்கு அதுதான் சார் நான் ஓட்டு போட்டேன். அவருக்கு அப்புறம் உதயநிதி வரப்போகிறாரு.
எதிர்கட்சிகள் திமுக அரசு மீது பல்வேறு விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்கல்ல.
அது எதிர்கட்சி பண்ணி தான் இருப்பாங்க.
எதிர்கட்சிகள் வந்து என்றைக்குமே வந்து ஆளுங்கட்சியை வந்து அவங்க அகேன்ஸ்டாக பேசுகிறது தான் அவங்களுக்கு வந்து. ஏன்னா அவங்க பவருக்கு வரணும்னு தானே அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு இவங்களை குத்தம் சொன்னால் தானே அவங்க வர முடியும்.
அது எல்லா அரசியலும் செய்ய தான் செய்வாங்க சார். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இப்போ இந்த கட்சி வந்தால் அவங்க அதை சொல்லுவாங்க, அவங்க வந்தால் இது சொல்லுவாங்க. அது எல்லாரும் அரசியலில் வர சகஜம் தானே.
எங்களுக்கு ஸ்டாலினோட ஆட்சி பிடிச்சிருக்கு சார். இன்னொன்று எங்களுக்கு மேலீடு அவர் வந்திருந்தாங்கன்னா, காங்கிரஸ் வந்தால் இன்னும் ஸ்டாலின் எங்களுக்கு செய்வார்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட்னா அவர் தானே, கரெக்ட்னா அவர் தான். ஸ்டாலின் அவர் கரெக்டாக தான் பண்ணுறாரு. அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற கட்சி தானே இது.
ஏன்னா முன்ன எல்லாம் ஃபுல்லாக ஊழல் பண்ணி எல்லாம் இதே பண்ணி நாசம் பண்ணி விட்டாங்க. இது வந்து கொஞ்சம் பண்ணுகிறார் ஏதோ ஒன்று. இதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி பண்ணுறாரு சொல்லு. அப்படி இல்லைக்கா ஓட்டு மாற்றி போட வேண்டியது தான்.
110% ஸ்டாலின் தான் எங்களுக்கு வரணும்.
அடுத்து வந்து இப்போ வருது பார்த்தீங்கன்னா ஜூன் 4 ரிசல்ட்லேயும் நம்ம தமிழ்நாட்டில் அவங்க நிறையா ஜெயிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.